இங்க இந்த அண்ணங்கார பையனும் தன்னோட தங்கச்சி அங்கதான் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மறுநாள் நைட்டுமே அவளை சந்திக்க வரா. அப்ப அவங்க தங்கச்சி ரொம்பவே மோசமான நிலையில இருக்கிறத பார்த்ததுமே இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு முற்றுப்புள்ளி கட்டணும் அப்படின்னு சொல்லி அவகிட்ட போனை கொடுத்துட்டு போயிடுறா. மறுநாள் அவங்க தங்கச்சி எழுந்து பார்க்கும்போது அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு. இதை பார்த்தோன்னே தன்னோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க அண்ணனுக்கு கால் பண்றா. பட் அவங்க அண்ணன் எடுக்கவே இல்லை. உடனே அவ அந்த குழந்தையை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லி வெளியில வரும்போது அங்க பார்த்தா முதல் முறையா நம்ம ஷீலாவுக்கு ஒரு கஸ்டமர் வந்திருப்பார் இல்லையா? சோ அவர் தான் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு எனக்கு எந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே இவங்களுமே இல்ல என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க. பட் அந்த பொம்பளைக்காரி சும்மா இல்லாம இந்த பாரு இவரை கவனிச்சே ஆகணும், உன் குழந்தைய நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டி அனுப்பிச்சு விட்டுறா. உடனே இவளும் ரூமுக்கு தன்னோட அந்த குழந்தைய கூட்டிட்டு வரும்போது அங்க பார்த்தா போன் அடிக்கிற சத்தம் கேக்குது. இங்க ஏன்டா போன் அடிக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது அங்க பார்த்தா அவங்க அண்ணங்கார பையன் இந்த மாதிரி நான் கண்டிப்பா போலீஸோட தான் வந்துகிட்டு இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்ட உடனே இவளுக்கும் இவ எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்றா. அந்த நேரம் நம்ம ஷீலாவுமே அந்த கஸ்டமர் கிட்ட அடிலாம் வாங்கிட்டு உள்ள வரும்பொழுது அவளுமே சும்மா இல்லாம ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களையே மாட்டி விடுறியான்னு சொல்லிட்டு இவளும் ஒரு பாட்டுக்கு அடிக்க போறா. அப்போ அந்த குழந்தை இங்க பாரு இந்த குழந்தைனால தானே நீ இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த குழந்தைய நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அந்த குழந்தைய வேற ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறா. இவளும் என்னோட குழந்தைய கையில கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டை எடுத்து அவங்கள அடிக்கலான்னு போகும்போது அப்ப பார்த்தா அந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஷீலாவை தடுத்து விடுறாங்க. கரெக்டா சரியான நேரம் பார்த்து நம்ம அண்ணங்கார பையனும் போலீஸ்காரங்களை கூட்டின்னு வந்துடுறான். அப்போ இங்க இருக்கிற எல்லாருமே அந்த போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க.
ஒரு வழியா இந்த அண்ணங்காரனும் தன்னோட தங்கச்சியையும் தங்கச்சியோட குழந்தையும் நல்லபடியா காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.